Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் வந்து மல்லி வந்துட்டு கண் விழிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். கண் மட்டும் விழிக்கிறது மட்டும் இல்லாமல் வந்துட்டு அவங்களோட டோட்டல் லவ் வந்து எமோஷன்ஸ் எல்லாமே வெளியில் வருதுன்னே சொல்லலாம். ஆனால் வெளியில் அவங்க வந்து வாய் திறந்து பேசுறது இல்லை. ஆனாலும் வந்துட்டு அவங்க மன ரீதியாக அவங்க மனசில் நினச்சிட்டு விஜயை பார்க்குறாங்க. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. பார்க்காதவங்க மறக்காமல் போய் பார்த்துருங்க. இன்னொரு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு மல்லியோட அன்னிக்கு வந்து திரு கால் பண்ணுறாரு. திரு கால் பண்ணிவிட்டு அங்கே என்ன நடக்குது ஏது அப்படின்னு சொல்லிட்டு அவர் டென்ஷனாக பேசிகிட்டு இருக்காரு. ஃபைனலாக அவர் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு காமிக்க போகிறாங்க. இன்னொரு பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவுக்கு அவங்க அப்பா வந்து பேச்சு கொடுக்குறாரு. ரஞ்சிதா கிட்ட பேசுகிறாரு. இந்த மாதிரி இப்படியெல்லாம் நடந்துட்டியே அப்படிங்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறாரு. அவரோட எதிரியாகவே வந்துட்டு சே இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு பேசாமல் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசுகிறாரு. அண்ட் then வந்துட்டு அது மட்டும் இல்லாமல் நிஷாவோட அப்பா வந்து ஜாமீனில் வந்திருக்காரு. அவர் வந்துட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாருன்னே சொல்லலாம். நிஷா கிட்ட டென்ஷன் ஆகி அவர் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் வந்துட்டு கம்மிங் எபிசோடில் ரொம்ப விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. இப்போதான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subcribe பண்ணிருங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். மல்லி சீரியலில் வந்துட்டு ரொம்பவே வந்து லவ் எக்ஸ்பிரஸ் பண்ணுற மாதிரி வந்து எபிசோட்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஆனால் வந்து விஜய் வந்து கில்ட்டி ஃபீலிங்கில் தான் போயிட்டுருக்காருன்னே சொல்லலாம். ஆனால் அவங்க ஃபேமிலிக்காக மல்லி இவ்வளவு உழைச்சிருக்காங்க. அந்த பொண்ணை போயிட்டு என்னோட கையாலே வந்துட்டு விஷத்தை வந்து குடிக்க வச்சுட்டேனேன்னு அவரோட கில்ட்டிங் ஃபீலிங் வந்துட்டு அவர் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாரு மல்லிகிட்ட அப்படின்னு சொல்லலாம். அண்ட் then அந்த ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு அவங்க கண் விழிச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னே வெண்பா பாப்பா வந்து ஓடி போய் சாமி கிட்ட வந்துட்டு விபூதி வாங்கிட்டு வந்து மல்லி அம்மா நீங்கள் பொழைச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக நான் எவ்வளோ கோயிலுக்கு போனேன்னு தெரியுமா, ஒரு பாட்டி அம்மாவை கூட்டிகிட்டு வந்தேன்னு அவங்களோட எமோஷனலை காமிக்கிறாங்க. அண்ட் then ஒரு பக்கம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் ரூம் விட்டு போங்கன்னு சொல்லிட்டு அங்கே வந்து விஜயும் மல்லியும் மட்டும் வந்துட்டு அவங்களோட எமோஷனை வந்து ஷேர் பண்ணுற மாதிரி வந்துட்டு எபிசோட்ஸ் காமிச்சிருந்தாங்க. ரொம்பவே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்துச்சு. அண்ட் then வந்துட்டு அவர் வந்துட்டு என்னால் தான் இந்த பிரச்சனையாச்சு மல்லி, என்னை தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எத்தனை விதத்தில் வந்தாலும் உன்னை காப்பாற்றிடுவேன், நான் உங்ககிட்ட நம்பிக்கை கொடுத்தேன், ஆனால் நானே இந்த மாதிரி பண்ணாங்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றாரு. ஐயோ நீங்கள் இப்படி பண்ணுறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு விஜய், இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணனால தான் இல்லை எனக்கு வந்து உங்கள் மேலே ரொம்ப ரொம்ப நீ லவ் வந்துட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மல்லி வந்து விஜய் கிட்ட அவங்க வாய் திறந்து பேச முடியலையே தவிர அவங்களோட ஃபீலிங்ஸை வந்து முகத்தில் காமிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அண்ட் then வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடில் வந்துட்டு ரஞ்சிதா வந்து பண்ணுறது பார்த்துட்டு அவங்க அப்பா வந்து ரொம்பவே அவங்கள திட்டிடுறாங்கன்னே சொல்லலாம். அது அவங்க பாட்டிக்கிட்ட சொல்லும் போது வந்துட்டு நீ என் பொண்ணே இல்லை, அப்புறம் அந்த என்ட்ரி கொடுக்கும்போது அவர் என்ட்ரி கொடுக்குறாரு. அந்த டயத்தில் நீ எனக்கு பொண்ணே இல்லை, ஆமாம் நீங்கள் என்னை பொண்ணு மாதிரியா பார்த்துக்கிட்டீங்க அப்படிங்கும்போது ஆமாம் நீ எனக்கு பொண்ணே இல்லை, எனக்கு மல்லி தான் எனக்கு பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஒரு விதத்தில் இன்னொரு டயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து வீட்டுக்கே வந்துடுறாங்க. மல்லி விஜய் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க.
அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா போதும் பெண்ணே சித்தி வந்துட்டு ஆர்த்தி எடுக்க சொல்கிறாங்க. என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே ஒரு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப காமெடியும் நடக்குது, அதே டைம் வந்துட்டு சென்டிமெண்ட்டாகவும் போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். ஆர்த்தி எடுத்து எப்படியும் விஜயும் மல்லியும் உள்ளே வந்துடுறாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா திருவு வந்துட்டு அந்த ஹாஸ்பிட்டல் இருந்த டயத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா யார் மல்லியோட அன்னிக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணிவிட்டு என்னதான் பண்ணுறேன், நான் இருக்கேன் ஞாபகம் இருக்கா அப்படிங்கிறாரு. எனக்கு வந்து கையில் காசு இல்லை, இல்லாட்டா நான் வந்து உங்களை பார்த்துருவேன், எனக்கு வர முடியாத சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே வந்துட்டு காசையும் வந்து வாங்கிடுறாங்க. அக்கௌண்ட்டில் போட சொல்லிடுறாங்கன்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு சைடும் வந்துட்டு கோல் போடுற மாதிரி தான் வந்துட்டு எபிசோட்ஸ் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஃபைனலாக என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு தெரியல. தான் வந்துட்டு மல்லி வந்து காப்பாற்றப்பட்டாலும் இதுக்கான பிரச்சனை யார் வந்து மெயினாக உயிர் போகிற அளவுக்கு வந்து பண்ணது யார் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்துட்டு விஜய் கண்டுபிடிக்காம இருக்க மாட்டாருன்னே சொல்லலாம். அதில் மெயினாக நிஷாவும் ரஞ்சிதாவும் மாட்டுறதுக்கு கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது. சிசிடிவி கேமரா வந்து கோயிலில் இருக்கிறதெல்லாம் வந்துட்டு வச்சு கண்டுபிடிப்பாங்க. கண்டிப்பாக இது யார் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாமே தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு கண்டிப்பாக அதுக்கான ஆக்ஷனும் எடுப்பாருன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்டோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.